அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மே ஒன்றாம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுவதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக பலம் பெற்ற அமைப்பில் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் எழுதிய தலைவிதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன. ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பல்வேறு வகையான மாற்றங்களை இந்த தருணத்தில் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுபத்துவ பாதையில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலு சேர்ப்பதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை வலுவாக பார்க்க போகிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த தருணத்தில் தொட்டகாரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறு முயற்சியிலே மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் வித்யாகாரகன் என்று அழைக்கக்கூடிய புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அவர் அறிவுக்கு மட்டுமல்ல, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சு திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு என அத்தனைக்கும் ஆற்றலை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் முழுமையாக நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய தருணம் தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாக வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது மிக சிறப்பான வாய்ப்பை துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகும். அது மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். உதாரணமாக மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசராக இருக்கக்கூடியவர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அந்த போட்டியில் வெற்றி பெறுகிறவர்களுக்கு மிக பெரிய அளவில் சிற்றரசராக தனது ராஜ்யத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை கொடுக்க போகிறேன் என்பதை அறிவிக்கிறாருங்க. இதை கேட்டவுடன் பலருக்கு மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டு அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக போட்டி நடைபெறக்கூடிய இடத்தை நோக்கி வருகின்றனர். அந்த இடத்திற்கு வந்ததற்கு பிறகு மக்கள் அந்த போட்டிக்கான நிபந்தனை என்ன என்பதை கேட்கிறார்கள். அது என்ன போட்டி என்று கேட்கும்போது அப்போது அரசர் அறிவிக்கிறார், தனது அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை எந்த விதமான கருவியோ உபகரணங்களோ பயன்படுத்தாமல் தன்னுடைய பலத்தை மட்டும் பயன்படுத்தி திறக்கக்கூடியவர்களுக்கு இந்த ராஜ்யத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு கிடைக்க போகிறது என்பதை அறிவிக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த போட்டியில் ஒருவேளை தோல்வியடைந்தால் அவர்களுடைய கை வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட, அதை கேட்டவுடனே மக்கள் மத்தியில் அந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்று இருந்த ஆர்வமானது போட்டியிலிருந்து விலகினாலே போதும் என்று அனைவரும் பின்னோக்கி செல்கின்றனர். ஆனால் அந்த போட்டியில் பங்கு பெற வந்த கூட்டத்தில் ஒருவர் மட்டும் அதிலிருந்து முன்னே வருகிறார். முன்னே வருவதோடு மட்டுமல்லாது அந்த இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போது மக்கள் கூட்டம் அவரை பார்த்து, நீ என்ன மூடனா, பைத்தியக்காரனா என்று அவரை கேட்க ஆரம்பித்து விட்டனர். ஏனென்றால் அது மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய இரும்பு கதவு. அந்த கதவை தள்ளுவது என்பது சாத்தியமற்றது. ஏனென்றால் அந்த கதவிற்கு பின்னால் மிக பெரிய அளவில் யானை பலம் கொண்டு அந்த கதவை தடுக்கப்படலாம், அல்லது போர் வீரர்கள் இருந்து அந்த கதவை திறக்க முடியாத அளவிற்கு தடுப்பு உருவாக்கியிருக்கலாம் என்று பலவாறு அவரை எச்சரிக்கின்றனர். ஆனால் அவை அனைத்தையும் பொருள்படுத்தாமல் அந்த நபர், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, ஆனால் இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் நான் அரசனாக மாறுவேன் என்று அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறார். பயணிப்பது மட்டுமல்லாது தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அந்த கதவை தள்ள முயற்சி செய்யும் போது அந்த கதவு எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவிற்கு தாழ்பால் கூட இடவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் சில நேரங்களில் சில பணிகளை மேற்கொள்ளலாம் என்று எண்ணத்தில் திட்டமும் சிந்தனையில் செயல் வடிவமும் கொடுத்திருப்போம். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் இதை செய்தால் இது நடந்துருமோ, அல்லது இவ்வளவு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளுவோமோ, இவ்வளவு பெரிய சிக்கல் வருமோ என்ற அதீத சிந்தனை அந்த திட்டத்தை நம்மளுடைய சிந்தனையிலே தோல்வி அடைய செய்து நம்மை மேலும் வலுவிழக்க செய்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த நபர் அந்த முயற்சியை செய்ததால் சிற்றரசராக மாறுகிறார், பிறகு ராஜாவாக மாறுகிறார், பிறகு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாகவும் மாறுகிறார். அந்த நபர் யார் என்று தெரிந்தால் நிச்சயம் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பதிலை மறக்காமல் பதிவிடுங்க. இதுபோன்றுதான் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான சிக்கல் நிறைந்த வாய்ப்புகள் இருந்தாலும் கூட வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் பலம் பெறுவதால், நீச்ச நிவர்த்தி பெறுவதால் கடினம் என்று நினைக்கக்கூடிய காரியத்தில் கூட தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சாதுரியமாக களைந்து வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறார். தவறவிடாமல் துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் அவர் சப்தமத்தில் அமர்வதால் பல வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்வதால் திருமணம் போன்ற பல சுப நிகழ்வுகளில் தொடர்ந்து சந்தித்து வந்த சிக்கல் நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் விலகி உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பல வகையில நெருக்கடியையும் சிரமத்தையும் சந்தித்து வரக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள், தடைகள் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்கக்கூடிய வகையிலும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக பெறக்கூடிய நன்மை நிறைந்த சந்தர்ப்பத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே தவறவிடாமல் துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பாராத திடீர் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். கலைத்துறை, அரசியல் துறை, விளையாட்டுத்துறை, கணினித்துறை என பல்வேறு வகையான துறைகளில் இந்த தருணத்தில் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியை முன்னோக்கி செல்லக்கூடிய வகையில் சிறப்பான முறையில் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி எளிதில் கிட்டும். அது மட்டுமல்லாது மாணவர்களின் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் பெருமாளின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் புதன். எனவே புதன்கிழமை வழிபாடு செய்வதால் நிறைந்த நன்மை உங்களை தேடி நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வரும். புதன் எழுதிய தலைவிதி நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை துலாம் ராசிக்காரர்களுக்கு.